அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய அற்புதமான வைகாசி பௌர்ணமி. எப்பொழுதுமே வைகாசி விசாகமும் பௌர்ணமியும் சேர்ந்து தான் வரும். இந்த வருடத்தில் மட்டும் தனித்தனியாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய வைகாசி பௌர்ணமி நாளில் நம்முடைய குடும்பத்தில் சில எளிமையான வழிபாட்டுக்களை நம்ம வந்து மேற்கொண்டோன்னா கண்டிப்பாக எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா திதியிலே வந்து பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதி வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாட்களாக கருதப்படுது. இந்த நாளில் தெய்வீக சக்திகள் ரொம்ப அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல், அந்த வைப்ரேஷன்ஸ் நமக்கு நிறைய இருக்கும். அப்படி இது மாதிரியான நாட்களை நம்ம விரதம் இருந்து வழிபட்டோன்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன வேண்டி கேட்குறோமோ அதை இறை சக்தியும் இந்த பிரபஞ்ச சக்தியும் நிச்சயம் நமக்கு நிறைவேற்றுங்கிற ஒரு ஐதீகம். அப்படி நம்முடைய வீட்டில் ஏற்றப்போகின்ற ஒரு எளிமையான ஒரு தீப வழிபாடுகள். ஏன்னா எப்பயும் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்முடைய குல தெய்வத்தை வந்து நம்ம வணங்குனானோ கண்டிப்பாக நம்முடைய குடும்பம் தழைக்கும். எவ்வளவு நாட்களாக தீராத பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நமக்கு அதை தீர்த்து தரக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பௌர்ணமி இது மாதிரி நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு போகணும், குலதெய்வத்துக்கான பரிகாரங்கள் பண்ணுறது, அது மாதிரியான சின்ன சின்ன அந்த விஷயங்கள் நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக நமக்கு நம்ம குடும்பமானது நல்ல ஒரு தழைச்சு நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷத்தோடு நல்ல ஒரு குடும்பத்தோடு இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து குடு குலதெய்வம் கோவிலுக்கு நம்மளால் போக முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்முடைய வீடுகளில் இப்படி வந்து சின்னதான ஒரு தீப வழிபாடுகள் நம்ம ஏற்றுறப்ப நல்ல அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்ம குடும்பத்துக்கு நிறைஞ்சிருக்கிறத நம்மளே கொஞ்சம் நாள் ஆக ஆக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூழலே நமக்கு வந்து காமிச்சு கொடுத்துருங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா சந்திரனுடைய முழு ஆற்றலும் இந்த பிரபஞ்சத்துடைய நல்ல நேர்மறை சக்திகள், இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இது எல்லாமே பூமியில் வந்து நல்லா நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால தான் இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள், மந்திர ஜபங்கள் இது எல்லாமே பத்து மடங்கு அதிகமான ஒரு பலன் கொடுக்கும் நமக்கு. சாதாரண நாளை நம்ம ஒரு விளக்கை ஏற்றி ஒரு வேண்டுதல் வச்சாலுமே இது மாதிரியான பௌர்ணமி நாட்களில் நம்ம ஒரு தீபம் ஏற்றுறப்ப அதற்குடைய சக்தியே ரொம்ப அதீதமாக இருக்கும். அப்படி இந்த பௌர்ணமி தினம்ங்கிறது நமக்கு அம்பிகை, சிவன், குலதெய்வம், நம்முடைய இஷ்ட தெய்வங்கள், முருகனுடைய வழிபாடுகள் இது எல்லாத்துக்குமே சிறந்தது. குறிப்பாக இந்த பௌர்ணமி நாட்களில் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க.
அப்படி பண்ணுறதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வறுமை நிலைமை எல்லாம், கஷ்டங்கள் எல்லாம் போய் நல்ல செல்வ வளம் பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி இந்த நாட்களில் நம்ம எந்த ஒரு தெய்வத்துக்கிட்ட, உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எந்த தெய்வத்துக்கிட்ட என்ன வேண்டுதல் வச்சாலும், இப்போ குலதெய்வம் எங்களுக்கு இது மாதிரியான தெய்வங்கள்லாம் கும்பிட்டு பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த பௌர்ணமி நிலவை பார்த்து நீங்கள் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அந்த யூனிவர்ஸ் கிட்ட சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே அந்த அந்த நிலவை பார்த்து நீங்கள் போய் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சா கூட அது அப்படியே நடக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நமக்கு வந்து நாளைய தினம் இந்த பௌர்ணமி நாளில் நமக்கு நிறைஞ்சிருக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் வந்து நம்முடைய வீட்டில் செய்ய போகின்ற எளிமையான ஒரு தீப வழிபாடு. எப்பயுமே எந்த பரிகாரங்கள் என்ன நாட்கள் விசேஷங்களாக இருந்தாலுமே தீப வழிபாடுகள் அது பண்ணாதான் நமக்கு வந்து ஒரு வீட்டுக்கே ஒரு ஐஸ்வர்யம், ஒரு நமக்கு எல்லா ஒரு செல்வ செழிப்புகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் எல்லா சுபகாரியங்கள் நடக்கிறது எல்லாமே இப்படி ஒரு விளக்கு ஏற்றுறதுனால கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு நிம்மதி நம்ம வீட்டில் எல்லாமே நிறைஞ்சிருக்கும் ஒரு வீட்டில் வந்து ஒரு விளக்கு ஏற்றினா. அப்படி நாளைய தினம் இந்த பௌர்ணமி நாட்களில் நம்முடைய குல தெய்வத்தை நினைத்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்களேன். இந்த தீபமானது உங்கள் வீட்டோட நிலைவாசலை ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்முடைய நிலைவாசல், நீங்கள் சொந்த வீடாக இருக்கட்டும் வாடகை வீடாக இருக்கட்டும், எந்த வீடாக இருந்தாலுமே நிலவாசலில் தான் நம்முடைய குலதெய்வமானது நமக்கு அந்த இடத்துல இருந்து அனுகிரகம் பண்ணுறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வங்கள் அங்கே இருக்கக்கூடிய நிலவாசல், இப்போ நிறைய பேருக்கு வாடகை வீட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம், நிலவாசலை விளக்கு வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீடு இருக்குது, நம்முடைய பூஜை அறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூஜை அறையில் தீபம் ஏற்றலாம். அப்படி என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குல தெய்வத்தை நினைத்து உங்களுடைய குலதெய்வம் படம் இருந்ததுன்னா படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு நீங்கள் இப்படி தீபம் ஏற்றலாம். நீங்கள் வந்து ஒரு சின்னதான ஒரே ஒரு அகல் விளக்கு போதும். இதற்கு என்ன வேணும்னா ஒரு குட்டி பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி பரப்பணும். ஏன்னா எப்பயுமே வெள்ளை நிற பொருட்கள், பச்சரிசி இது எல்லாமே வந்து சந்திரனுக்கு உரியது. நாளைக்கு அந்த முழு பௌர்ணமி வரக்கூடிய அந்த மாலை நேரம் இது நீங்கள் வந்து நமக்கு பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு மணி அப்படி ஆகிறப்போ நமக்கு பௌர்ணமி வந்து உதயமாயிரும். அப்படி அந்த பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் இந்த தீபத்தை ஏற்றுறதுங்கிறது விசேஷம். அப்படி பௌர்ணமி வந்ததுக்கப்புறமேட்டு சின்னதான ஒரு குட்டி தட்டில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி, ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டும் எடுத்துட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் இல்லாட்டி ஒரு நெய் தீபம் மட்டும் உங்களுடைய வீட்டோட நில வாசலை நீங்கள் ஏற்றுனாலே போதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் மருதாணி இலைகள் இருக்குன்னா அந்த மருதாணி இலைகள் கொஞ்சம் பரப்பிட்டு அதற்கு மேலே தீபங்கள் ஏற்றலாம். அப்படி உங்கள் வீட்டில் வேப்பிலை இருந்ததுன்னா வேப்பிலை வச்சு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அம்பாளுடைய வழிபாடுங்கிறது இந்த நாட்களில் வந்து நமக்கு அவ்வளோ விசேஷம். நமக்கு வேப்பிலையாக இருக்கட்டும், மருதாணி இலைகள் இதெல்லாமே வந்து குடும்பத்துக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்புகள் நமக்கு தரக்கூடியது. இப்போ இந்த மாதிரி இலைகள் எங்களுக்கு கிட்ட இல்லை அப்படின்னா உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அது பண்ணலாம். குறிப்பாக மறிக்கொழுந்து உங்ககிட்ட நம்ம கடையில் கிடச்சதுன்னா தாராளமாக வாங்கி அந்த பச்சரிசி மேலே ரெண்டு மறிக்கொழுந்து வச்சு இப்படி ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தேவதைகளும் நம்முடைய எப்படிப்பட்ட தெய்வங்களும் கண்டிப்பாக வசியமாவாகங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா மறிக்கொழுந்து நம்ம இது மாதிரி சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் என்ன வேண்டுதல்கள் சுவாமிக்கிட்ட நீங்கள் வச்சாலுமே கண்டிப்பாக நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படி நாளை தினத்தில் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு தீபம் ஏற்றலாம். அப்படி இது மாதிரி இலைகள் எதுவுமே இல்லாட்டியும் பரவாயில்ல, பச்சரிசி மட்டும் பரப்பிட்டு ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல போகின்ற அற்புதமான உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயர், உங்கள் குலதெய்வம் ஐயனாராக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், எந்த தெய்வமோ அந்த குலதெய்வத்துடைய பெயர். இப்போ குலதெய்வம் எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறவங்க ஓம் குலதெய்வதாயை நமக, ஓம் குலதெய்வதாயை நமக. இல்லாட்டி இப்போ ஐயனாராக இருந்தால் உங்களுடைய என்ன சுவாமி பேரோ அந்த சுவாமி பெயருடைய பெயரை வந்து மூன்று தடவை சொல்லிட்டு உங்கள் குலமானது நல்லா தழைச்சி வரணும், குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தில் நமக்கான சில வேண்டுதல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, சில பிரச்சனைகள் நமக்கு தெரியும். அந்த பிரச்சனைகள் நீங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டி மூன்று முறை இந்த பெயரை மட்டும் உச்சரித்து நீங்கள் நாளை தினம் இப்படி எளிமையான சின்னதான ஒரு தூப தீப ஆராதனை காமிச்சு என்ன உங்களால் முடியுமோ பிரசாதம் இல்லாட்டி கல்கண்டு இல்லை ரெண்டு வாழைப்பழம் என்ன வைக்க முடியுமோ வச்சு நாளைக்கு இந்த எளிமையான இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் நாளைக்கு உங்கள் வீட்டு நிலைவாசலில் இல்லாட்டி சுவாமி ரூமில் இப்படி நீங்கள் மட்டும் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஒருத்தங்க எத்தனை கோவிலில் போய் எவ்வளோ வழிபாடுகள் பண்ணாலுமே குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவங்களுடைய உத்தரவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வத்துடைய அற்புதமான சக்தி நாளைக்கு இந்த பௌர்ணமி நாள் நிறைஞ்சிருக்கும். அதனால் நாளைய தினத்தில் நீங்கள் எளிமையான இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். இந்த படியில் வச்சுருக்க பச்சரிசி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கையோடு நீங்கள் ராத்திரியில் வந்து புறாக்களுக்கோ அந்த பறவைகளுக்கோ உங்கள் காம்பவுண்ட் சுவரில் வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் லைட்டாக நுணுக்கிட்டு நம்முடைய வீட்டோட அந்த வெளியில் ம மரம் இருந்ததுன்னா மரத்துக்கு கீழே போட்டுடலாம். ஏன்னா அது மாதிரி நம்ம பண்ணுறப்ப இது மாதிரி தானம் பண்ணுறப்ப நிறைய உயிர்கள் வந்து நமக்கு அன்னதானம் கொடுத்ததற்கு பலன் கிடைக்கும். அதனால் எளிமையான இந்த ஒரு தீபத்தை மட்டும் நாளைய தினம் நீங்கள் மட்டும் ஏற்றி பார்த்துட்டு உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி பாருங்கள். மாதம் மாதம் பௌர்ணமி நாட்களில் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டுகளை நம்முடைய வீட்டில் செஞ்சாலே போதும். பல வருஷங்களாக தீராத ஒரு பிரச்சனைகள், தீராத ஒரு மனசு வருத்தங்கள், இது எல்லாத்துக்குமே குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலே அந்த எல்லாமே தீர்ந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதனால் எளிமையான ஒரு தீப வழிபாடு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றுங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய குல தெய்வத்துடைய அந்த பெயரை வந்து நீங்கள் வந்து பதிவிடுங்க. கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.